விடுதலையாகிறார் அரவிந்த் கெஜ்ரிவால், உச்சநீதிமன்றம் அறிவிப்பு. கொண்டாட்டத்தில் ஆம் ஆத்மி கட்சியினர். அதாவது 2024ஆம் வருட பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பான வழக்கில் அமலாக்கத்துறை அரவிந்த் கெஜ்ரிவாலை அதிரடியாக கைது செய்தது. இதனைத் தொடர்ந்துதான் நடத்தப்பட்ட நீண்ட விசாரணைக்கு பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில் உள்ள திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். நீரிழிவு நோயாளியான அவருக்கு சிறையில் உரிய வசதிகள் வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டப்பட்டது. மேலும் அவரது உடல்நிலையை காரணம் காட்டி பலமுறை ஜாமீன் மனுவும் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்காக கடந்த மே மாத இறுதியில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து டெல்லி பாராளுமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி மற்றும் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்காக அரவிந்த் கெஜ்ரிவால் பிரச்சாரம் செய்தார். வாக்குப்பதிவு முடிந்ததைத் தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் மீண்டும் சிறைக்கு திரும்பினார். மேலும் இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக ஜாமீன் வழங்க கோரி டெல்லி உச்சநீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் மனு தாக்கல் செய்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த மனு மீதான விசாரணை நடைபெற்று வந்த நிலையில்தான் இது தொடர்பாக இன்று தீர்ப்பு வழங்கப்படும் என உச்சநீதிமன்றம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன் மனு மீதான தீர்ப்பு சமகால இந்திய அரசியலில் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்பட்டு வந்தது. குறிப்பாக டெல்லியின் முதல்வரும் ஆம் ஆத்மி கட்சியின் நிறுவனமான அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஜாமீன் மனு மீதான தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் இன்று வெளியிட்டுள்ளது. மேலும் அரசியல் வட்டாரங்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பாக இது பார்க்கப்பட்டு வருகிறது. பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு இடைக்கால ஜாமீனில் வெளிவந்த அரவிந்த் கெஜ்ரிவால் ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் அவருடைய ஜாமீன் மனு மீதான தீர்ப்பு அரசியல் வட்டாரங்களில் மிகவும் கவனத்தை ஈர்த்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவே காலதாமதமாக அரவிந்த் கெஜ்ரிவால் மீது இந்த வழக்கு போடப்பட்டுள்ளதால் இவருக்கு ஜாமீன் வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. அதன்படி இந்த வழக்கின் தீர்ப்பின் விசாரணையை முழுவதுமாக சமர்ப்பித்த பிறகு அரவிந்த் கெஜ்ரிவாலின் விடுதலை குறித்த தேதியை உச்சநீதிமன்றம் விரைவில் அறிவிக்க உள்ளதாக வந்த தகவல் பாஜகவிற்கு அதிர்ச்சி கொடுத்தாலும் ஆம் ஆத்மி கட்சி தொண்டர்களை கொண்டாட வைத்து வருகிறது.